தபோவனம் உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்வேறு நாடுகள், மொழிகள், சாதிகள் மற்றும் சமயங்களைச் சேர்ந்த பலரும் அமைதியை நாடி இங்கு வருகின்றனர். இங்கு வந்து அவர்கள் பரம அமைதியையும் ஆன்மீக சந்தோஷத்தையும் அடைகிறார்கள். முந்தைய பிறவிகளில் செய்த தபசுக்கு, ஆன்மீக சாதனைக்கு இங்கு பகவத் சாட்சாத்காரத்தின் பயனைப் பெறுகிறார்கள். சாய்நாதரின் அருளாசிகளையும் பெறுகிறார்கள். இதுவரை ஆன்மீக சாதனை செய்யாதவர்களும் சத்யசாயி நாதரை தரிசித்த பின்பு விவிதமான ஆன்மீக சாதனைகளை செய்யத் தொடங்குகிறார்கள். இத்தகைய அற்புத காரணங்களினால் இந்த நூலுக்கு தபோவனம் என்று பெயரிடப்பட்டது. அருள் கடலாகிய சத்யசாயிநாதர் தனது அளவற்ற அருளால் இந்த பூமியைத் தழுவினார். இங்கே வந்தவர்கள் ஆன்மீக அமைதியையும் மோட்சத்தையும் அடைய முடியும். இங்கிருந்து சனாதன தர்மத்தின் மறுஉயிர்ப்பு ஆரம்பமாகிறது. உலகத்தின் நான்கு திசைகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாய் பாபாவின் அருளைப் பெற இங்கு வருகின்றனர். அவர்களில் பலர் தூரத்தில் நின்று கூட சாய் பாபாவின் காஷாய ஆடையை ஒரு சிறு துளியாகக் கண்டாலும் தங்கள் பாக்கியமாக கருதுகிறார்கள். சாமியின் வார்த்தைகள் சில காலத்திற்குள் பிரசாந்தி நிலையம் எனும் மகா ஆன்மீகத் தலம் உருவாகக் காரணமானது. பிரசாந்தி மந்திரம், மடா கோபுரம், பக்தர்களுக்கான அடுக்குமாடிக் கட்டிடங்கள் கட்டப்பட்டன. பூர்வசந்திரா சபா மண்டபம், சாய் குல்வந்த் மண்டபம் போன்றவை எழுப்பப்பட்டன. இது ஒரு கோயில், ஒரு தேவாலயம், ஒரு மசூதி, ஒரு யூதர்களின் வழிபாட்டு மண்டபம் அனைத்தும் ஒன்றாய் இருக்கும் இடம். அனைத்து மனிதர்களும் இங்கு பரம அமைதியை அடையலாம். அனைவரின் உள்ளத்தையும் பிரசாந்தி நிலையம் ஆகஸ்ட் மாற்றுவதே என் குறிக்கோள். அதற்காகவே இந்த அவதாரம். டோட் பாப்பா. இங்கு எவர் வேண்டுமானாலும் எந்த தெய்வத்தையும் நோக்கி தியானம் செய்யலாம், வழிபடலாம். டோட். யாரும் இடையூறாக இருக்க மாட்டார்கள். டோட். உலகம் முழுவதும் இந்த வாய்ப்பு வேறு எங்கும் கிடைக்காது. அதனால்தான் இதற்கு விஸ்வ தபோவனம் என்று பெயரிடப்பட்டது. இங்கு தபசின் பயன் மிக விரைவில் கிடைக்கும். உலகத்தைத் தாண்டிய பரம்பொருள் இங்கு மனித வடிவில் நடமாடிக்கொண்டு இருக்கிறான். நீ தியானம் செய்வதற்காக அமர்ந்தாலே போதும். பகவான் உன்னிடம் வந்து பேசுவார், உன்னுடன் மழலைப் பேசுவார், உன்னை அருளால் தோய்த்து விடுவார். தபோவனத்தில் அடியெடுத்து வைக்கும் பாக்கியம் பிறப்பு பிறப்பில் செய்த புண்ணியத்தின் பயனாகும். அதனால்தான் பகவான் சத்ய சாயி பாபா கூறுகிறார், என் சிந்தனை இல்லாமல் யாரும் புட்டபர்த்திக்கு அடியெடுத்து வைக்க முடியாது. யாரும் தற்செயலாக இங்கு வர முடியாது. இது அருவாய்த்துளிக்கூட மாறாத உண்மை. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், ஆபத்பாந்தவன், சச்சிதானந்த பரபிரம்மன் ஸ்ரீ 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 சத்யசாயி பாபாவின் திருவடிகளுக்கு கோடி கோடி வணக்கங்கள் செலுத்திக் கொண்டு இந்த தபோவனம் நூல் பாராயணத்தை தொடங்குகிறேன். டோட். தபோவனம் புட்டபர்த்தியின் பரிசு. பிரசாந்தி நிலையத்திலிருந்து உலகப் புகழ் பெற்ற சத்யசாய் பல்கலைக்கழகத்திற்கு செல்லும் மலைப்பாதையில் ஒரு பேராலி மரம், வடிமரம் இருக்கிறது. இதையே தியான மரம், தபோ மரம் என்று அழைக்கிறார்கள். பத்தொன்பது ஐம்பத்தொன்பது ஆம் ஆண்டு நூன் இருபத்தொன்பதாம் தேதி பகவான் சத்யசாயி பாபா ஒரு தாமிரப் பலகையை உருவாக்கி மண்ணில் புதைத்து இந்த மரத்தை பிரதிஷ்டை செய்தார். டோட். அந்த நாள் பக்தர்களிடம் பாப்பா கூறினார், இது புத்தரின் போதிவிருகம். இது தான மரம். பாலகிருஷ்ணன் பிரளய காலத்தில் வடி இலை மீது நெ அதனால் வடபத்திர சாயி என்ற பெயர் பெற்றார். பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்ட ஆஸ்வத்த மரம் என்றால் இதுதான். இங்கே தபசு செய்யும் சாதகர்களுக்கு தங்களது இலட்சியம் நிறைவேறும், தங்களது முயற்சி வெற்றியடையும். உடல், மனம், ஆன்மா அனைத்தையும் கட்டுப்படுத்தலாம். பாப்பா, இது அமர மரம். இதன் வேர்கள் சுதேசமாகப் பெருகிக் கொண்டே இருக்கும். இதன் நிழல் ஆன்மீக குளிர்ச்சி வழங்கும். உலகத்திற்கே அமைதியை வழங்கும் மரம் பகவான் சத்யசாயி பாபா. அவருடைய பிரசாந்தி நிலையமே உண்மையான தபோவனம். பிரசாந்தி நிலையம் கட்டுவதற்கு முன்பு ஒரு நார் மலையில் நின்று பாப்பா பக்தர்களிடம் கூறினார், இந்த இடம் விரைவில் ஒரு சீரடி ஆகும், ஒரு திருப்பதி ஆகும், ஒரு வாரணாசி ஆகும். ஆயிரக்கணக்கான யோகிகள், முனிவர்கள், ஆன்மீகக் கதறல்கள் கொண்ட சின்னாசுக்கள் இங்கு வந்து தங்கி தபசு செய்ய போகிறார்கள். தபோவனம் ஆன்மீக ஒளியால் நிரம்பிய ஒரு பரம்பரிய தலம். ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் பாக்கியமிக்க தரிசனம் கிடைக்க இங்கு வருவது புண்ணிய ஜென்மங்களின் பயன்.